முதலில் தலைப்புச் செய்திகள். நள்ளிரவுடன் பிரசார நடவடிக்கைகள் நிறைவு, தேர்தல்கள் ஆணையாளர் எச்சரிக்கை. Virakesariயின் ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள் 2024 முக்கிய வேட்பாளர்களின் பதில்கள் வெளியீடு. இறுதிக்கட்ட தேர்தல் பிரசாரங்கள் மும்முரம். ஏட்டிக்கு போட்டியாக ரணில், சஜித், அநுரகுமார மற்றும் நாமல் உள்ளிட்ட வேட்பாளர்கள் பரப்புரை. ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் ஏற்பட்டுள்ள சர்ச்சை, பரீட்சைகள் திணைக்களத்தின் முன் பதற்ற நிலை. லெபனானில் ஒரே நேரத்தில் பேஜர்கள் பல தொடர் வெடிப்பு, 9 பேர் உயிரிழப்பு, 3000 பேர் படுகாயம்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ். லோகேஸ்வரன்.
இன்று நள்ளிரவுடன் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் முடிவுக்கு வருவதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதன்படி குறித்த காலக்கெடுவிற்கு பின்னர் சட்டவிரோத பிரச்சாரத்தில் ஈடுபடுவோர் கைது செய்யப்பட்டு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு எச்சரித்துள்ளது.
අද මධ්‍යම රාත්‍රී 12 සිට සියලුම ප්‍රචාර කටයුතු අවසන් වෙනවා.
குறிப்பிட்ட காலப்பகுதிக்கு பின்னரும் எந்தவொரு தனி நபரோ அல்லது குழுவோ வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்வது அல்லது ஊக்குவிப்பது தேர்தல் சட்டத்தை மீறும் செயலாகும்.
අපි අද දිනේ පැවැත්වෙන අපක්ෂ වශයෙන් ගැනීමට අදාළව ප්‍රචාරය කිරීමට අවසන් හෙට මධ්‍යාහ්න 6න් පෙර මේ කටයුතු අවසන් කිරීම
அத்துடன் நியாயமான மற்றும் சுதந்திரமான தேர்தல் நடைமுறையை உறுதி செய்வதற்காக கடுமையான விதிமுறைகள் நடைமுறையில் உள்ளன.
මධ්‍යාහ්න අවසන් ප්‍රචාර කිරීම හේතුවක් නෙවෙයි. මේක හෙට මාස ආකාරයෙන් මේ පැතිවල ප්‍රචාර කටයුතු
அதற்கிணங்க பிரச்சார காலம் முடிவடைந்ததுடன் பொது பேரணிகள், விளம்பர பொருட்கள் விநியோகம் அல்லது வீடு வீடாக சென்று பிரச்சாரம் செய்வது அனுமதிக்கப்படாது.
දැනීම ආකාරයෙන් ප්‍රවෘත්තියක් පළ කිරීම සිදු නීතිය ආරක්ෂා කිරීම නිසා නියමාකාරයෙන් සමාජ මාධ්‍ය ජාලාවල
குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு எந்தவொரு பிரச்சாரத்திற்கும் எதிராக நடவடிக்கை எடுக்க போலீசாருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்தார்.
මේ රටේ යහපත මූලික නීතියට ඔබ සියලුම දෙනා මේ රටේ යහපත වෙනුවෙන් කටයුතු කරනවා නම් මේ රටේ මූලික නීතියට එකඟව කටයුතු කරන්න කියන තමයි ඉතාම කරුණාවෙන් ඉල්ලා සිටින්නේ.
இதனிடையே பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்களான ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, நாமல் ராஜபக்ஷ, திலித் ஜயவீர, நுவன் போபகே ஆகியோர் தலைநகரில் மாபெரும் தேர்தல் பிரச்சார கூட்டத்தை இன்று நடத்துகின்றனர். இதனால் கொழும்பு நகரின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு விசேட போக்குவரத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. மேலும் ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய சட்டமீறல் மற்றும் வன்முறை உள்ளிட்ட சம்பவங்கள் தொடர்பான முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 4737 அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட தினத்தில் இருந்து நேற்று மாலை வரையான காலப்பகுதியில் இந்த முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன.
அதற்கமைய நேற்று 156 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு தேர்தல் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளில் 4209 முறைப்பாடுகள் தீர்க்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை இதுவரை பெற்றுக் கொள்ளாதவர்கள் இன்று முதல் அருகில் உள்ள தபால் நிலையங்களுக்கு சென்று அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என தபால் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தும் ஆவணத்தை சமர்ப்பித்து காலை 8 மணி முதல் மாலை 5 மணி வரையான காலப்பகுதியில் வாக்காளர் அட்டையை பெற முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய எதிர்வரும் 21ஆம் தேதி வரை தபால் நிலையங்களில் வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தகுதி பெற்ற அனைவருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்தும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. Virakesari யின் ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள் 2024 எனும் தலைப்பில் ஆயிரக்கணக்கான மக்களால் தொடுக்கப்பட்ட வினாக்களில் முக்கிய சில வினாக்களுக்கு சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க, ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச, பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அநுரகுமார திசாநாயக்க ஆகியோர் வழங்கியுள்ள பதில்கள் இன்றைய Virakesari நாளிதழ் மற்றும் Virakesari இணையதளத்தில் வெளியாகியுள்ளது. எனவே ஜனாதிபதி வேட்பாளர்களின் பதில்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழை பார்க்க mypaper.lk தளத்திற்கு பிரவேசிப்பதனூடாகவும் அல்லது இணையதளத்தில் பார்வையிட virakesari.lk என்ற தளத்திற்கு பிரவேசிப்பதனூடாகவும் அறிந்து கொள்ள முடியும்.
எதிர்வரும் 21ஆம் திகதி நாட்டினதும் மக்களினதும் எதிர்காலத்தினை தீர்மானிக்கும் நாள் எனவும், மீண்டும் இருண்ட யுகத்திற்கு செல்வதா இல்லையா என்பதை மக்களே தீர்மானிக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். குளியாப்பிட்டிய பகுதியில் நேற்று இடம்பெற்ற இயலும் sri lanka வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார்.
මම ජනාධිපති වුණාන් පස්සේ මට වරමක් දුන්නාම ඊටත් වඩා විශාල වැඩ කොටසක් අපි ආරම්භ කළා අවසන් කරනවා කියලා මං කියන්න කැමතියි. මොකද මේ රටේ ජනතාවට අවුරුදු 4කින් පස්සේ ඒ දුක් විඳ හැටි මතක තියාගෙන හොඳ අනාගතයක් දෙන්න ඕනේ. සැප්තැම්බර් 21 වෙනිදා වැදගත් දවසක්. මොකද්ද ඔබේ තීරණය? හොඳ අනාගතයක් නේද?
இந்த நாட்டு மக்கள் கடந்த 4 வருடங்களுக்கு முன்னர் அவர்கள் எதிர்நோக்கிய நெருக்கடியை மறக்கவில்லை. 21ஆம் திகதி தீர்மானமிக்க ஒரு நாளாகும். நாட்டு மக்களினதும் நாட்டின் எதிர்காலத்தினையும் தீர்மானிக்கும் நாளாகும்.
எனவே மக்கள் மீண்டும் இருண்ட யுகத்திற்கு அல்லது வரிசை யுகத்திற்கு செல்வதா இல்லையா என்பதை தீர்மானித்து வாக்களிக்க வேண்டும். உணவு, மருந்து, உரம், எரிபொருள், எரிவாயு ஆகியவற்றுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்ட போது எவரும் அதனை பொருட்படுத்தவில்லை. நாட்டு மக்களுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் தப்பித்தால் போதும் என்ற நிலைப்பாட்டில் நாட்டை பொறுப்பேற்காமல் தப்பி ஓடி ஒளிந்தனர். இந்த தடவை நான் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதும் மக்கள் நலன் சார்ந்த பல வேலை திட்டங்களை முன்னெடுக்க எதிர்பார்த்துள்ளேன். நாட்டை நெருக்கடிக்கு மத்தியில் பொறுப்பேற்ற அரசியல் கட்சி உறுப்பினர்கள் பலரின் ஒத்துழைப்புக்கு மத்தியில் நாட்டை இன்று நெருக்கடியிலிருந்து மீட்டெடுத்துள்ளோம். தற்போது ஜனாதிபதியாகும் கனவு பலருக்கும் வந்துள்ளது. எதிர்க்கட்சி தலைவர் மாற்று ஜனாதிபதியாவார். ஆனால் நெருக்கடியிலிருந்து நாட்டை கட்டியெழுப்ப அவர் முன்வரவில்லை. நெருக்கடியிலிருந்து மீட்டெடுக்கும் வேலை திட்டங்களில் கடினமான பல தீர்மானங்களை மேற்கொள்ள நேரிட்டது. மக்கள் பாரிய சுமைகளுக்கு மத்தியில் அதனை எதிர்கொண்டனர். இன்று அதன் பிரதிபலனை மக்களுக்கு வழங்கியுள்ளோம். அஸ்வசும சமுர்த்தி கொடுப்பனவு திட்டங்கள் அரச மற்றும் தனியார் துறையினரின் கொடுப்பனவுகளை அதிகரித்துள்ளோம். வாழ்க்கை சுமையினை குறைப்பதே எனது எதிர்பார்ப்பாகும். தேசிய உற்பத்தியை அதிகரித்து ஏற்றுமதி பொருளாதாரத்தினை ஊக்குவிப்பதன் ஊடாக தேசிய வருமானத்தினை அதிகரிக்க முடியும் என அவர் தெரிவித்தார்.
ඔබට ආහාර නොතිබුණු වෙලාවේ, ඔබට ගෑස් නොතිබුණු වෙලාවේ, ඔබට බේත් නොතිබුණු වෙලාවේ, ඔබට ඩීසල් නොතිබුණු වෙලාවේ, ඔබට පෝර නොතිබුණු වෙලාවේ, ඔබට පෙට්‍රෝල් නොතිබුණු වෙලාවේ ඔබ ගැන කවුද හිතුවේ? ඒ අයගේ අනුකම්පාවක් තිබුණද? ඒ අයගේ දුකක් තිබුණද? ඒගොල්ලන්ට හදවතක් තිබුණද? ජනතාව මැරුණත් කමන්නේ අපි පැනලා යනවා කියලා ගියා.
ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
අද රනිල් වික්‍රමසිංහ අනුර කුමාර දිසානායක දේශපාලන ඩීල් එක රටටම හෙළිදරව් වෙලා හමාරයි.
ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தேர்தல் வெற்றியுடன் மக்களுக்கான புதிய அபிவிருத்தி யுகம் ஆரம்பமாகும் எனவும் ரணில் விக்ரமசிங்க அனுரகுமார திசாநாயக்கவின் டீல் அரசியலை நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள் எனவும் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கடவத்தை பகுதியில் இடம்பெற்ற பேரணியில் உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார்.
මං ඒ දුගී දුප්පත් ජනතාවට කියන්න කැමතියි, අලුත් දුප්පත්කම තුරන් කිරීමේ වැඩසටහනක් හරහා.
இந்த நாட்டு மக்கள் தங்கள் எதிர்காலம் தொடர்பாக பல எதிர்பார்ப்புகளுடன் காத்திருக்கின்றனர். எமது ஆட்சியில் நாம் மக்களின் எதிர்பார்ப்புகளையும் அபிலாஷைகளையும் நிறைவேற்றும் இலவச கல்வி, இலவச சுகாதார கட்டமைப்பை வலுப்படுத்துவோம். அரசு துறையினருக்கான கொடுப்பனவுகளை அதிகரிப்போம். தனியார் துறையினரின் குறைந்தபட்ச சம்பளத்தினை 25,000 ரூபாவாக நடைமுறைப்படுத்துவோம். அதனை நாம் எமது கொள்கை திட்டத்திலும் இணைத்துள்ளோம். ரணசிங்க பிரேமதாச ஆட்சி காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட கைத்தொழில் அபிவிருத்தி யுகம் மீண்டும் ஏற்படுத்தப்படும். கமுதாவ இலவச வீட்டு திட்டம் ஆரம்பிக்கப்படும். நாட்டின் பொருளாதார கொள்ளையர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள். மக்களிடம் கொள்ளையடித்த பணத்தினை மீட்டெடுப்போம். அரச சொத்துக்களையும் மக்களின் பணத்தினையும் கொள்ளையடித்த பொருளாதார கொள்ளையர்கள் தப்பிச் செல்வதற்கு இனியும் இடமளிக்கப்பட மாட்டாது.
ரணில் விக்ரமசிங்க அநுரகுமார திசாநாயக்க டீல் அரசியலை இன்று முழு நாட்டு மக்களும் அறிவார்கள். 220 லட்சம் மக்களை இருவரும் ஏமாற்றி வருகின்றனர். மக்கள் போலி பிரசாரங்களுக்கு இனியும் ஏமாறக்கூடாது என அவர் தெரிவித்தார்.
නව සංවර්ධන යුගයක් කරා ගෙන යනවායි කියන එක මම මේ අවස්ථාවේ කියන්න කැමතියි.
ஜனாதிபதி தேர்தல் களம் 2024. ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
அரசியல் வரப்பிரசாதங்களுக்கு முன்னுரிமை வழங்குவதை விடுத்து மக்களின் அபிலாஷைகளையும் எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றுவதே தேசிய மக்கள் சக்தியின் நோக்கமாகும் என ஜனாதிபதி வேட்பாளர் அநுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மெல்சிறிபுர பகுதியில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் பேரணியில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ඒ විතරක්ද? නීතියක් නැති රටක්, විනයක් නැති රටක්, අපරාධ වලින් ගහන රටක්, සියල්ලම විනාශයට පත් වෙච්ච රටක් බවට පත් වෙලා තිබෙනවා. මේක තමයි අපි කියන 76 වසරක සාපේට අද අපේ රට ගොදුරු වුණා. දැන් මේ සැප්තැම්බර් මාසේ 21 වෙනිදා එළඹෙන්නේ අන්නේ විනාශකාරී සාපේ අපේ රට මුදවා ගැනීමේ දිනය තමයි සැප්තැම්බර් මාසේ 21 වෙනිදා. මේක සාමාන්‍ය තත්ත්වයක් නෙවෙයි, මතක තබා ගන්න.
எதிர்வரும் 21ஆம் தேதி இந்த நாட்டு மக்களின் வெற்றி நாளாகும். சாதாரண மாற்றமல்ல, நீண்ட காலமாக மக்கள் எதிர்பார்த்த மாற்றமாகும். வறுமையான நாடு என்ற அடையாளத்தினையே ஆட்சியாளர்கள் உலகிற்கு வெளிப்படுத்தினர். மக்கள் இன்று ஆட்சி மாற்றத்திற்காக எதிர்பார்த்த தருணம் வந்துள்ளது. 21ஆம் தேதி தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிப்பதனூடாக நாட்டில் மக்கள் யுகம் ஆரம்பிக்கப்படும். தேர்தல் வெற்றியின் முழுமையான பங்குதாரர்கள் நாட்டு மக்கள். நாம் கட்டம் கட்டமாக இந்த நாட்டை மீட்டெடுப்போம். இந்த நாட்டில் அரசியல் என்பது அபகரிப்பாகவே காணப்பட்டது. அந்த யுகத்தை நாம் மாற்றுவோம். இந்த நாட்டில் அரசியல்வாதிகள் செல்வந்தர்களாக மாறினார்கள். முதலில் நாம் ஊழல் அரசியலை முறியடிப்போம். மக்களுக்கான ஆட்சி, மக்கள் நலன் சார்ந்த அபிவிருத்தி திட்டங்களை எமது நோக்கமாகும். அரசியல் வரப்பிரசாதங்களுக்கு முன்னுரிமை வழங்குவதை விடுத்து மக்களின் அபிலாஷைகளையும் எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றுவோம். இன்று அரசியல் மேடைகளில் தேர்தல் தோல்விக்கு அஞ்சுபவர்கள் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி தொடர்பாக மக்கள் மத்தியில் அச்சத்தினை ஏற்படுத்தி வருகின்றனர். ஆனால் இந்த நாட்டில் போலி பிரச்சாரம் ஊடாக இனியும் மக்களை ஏமாற்ற முடியாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என அவர் தெரிவித்தார்.
ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
යම් කිසි කෙනෙක් කියනවා නම් අපි හොරා කෑවා කියලා අපි අභියෝග කරනවා. ලෝකේ ඕනෑම අධිකරණයකට යන්න අපි අපේ නිර්දෝෂීභාවය ඔප්පු කරන්න සූදානම් කියන එකත් අපි අයට කියනවා.
ராஜபக்ஷ அரசாங்கம் குற்றமற்றவர்கள் என்பதை நிரூபிக்க தயாரென பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொட்டிகாவத்தை பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
අපි ආවට ගියාට පාරවල් හැදුවේ නෑ. අපි ආවට ගියාට මහල් නිවාස හැදුවේ නෑ. අපි ආවට ගියාට ආයෝජකයෝ ගෙනාවේ නෑ. අපිට සැලැස්මක් සහ දැක්මක් තිබ්බ මගේ ආදරණීය අම්මේ තාත්තේ මේ රට ගොඩනගන්න.
நாம் ஏனோ தானோ என்று வீதிகளை அமைக்கவில்லை. அதே போன்று குடியிருப்புகளையும் நிர்மாணிக்கவில்லை. முதலீட்டாளர்களும் கொண்டு வரப்படவில்லை. இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கான திட்டமும் தொலைநோக்கு பார்வையும் எங்களிடம் இருந்தது. செய்யப்படும் ஒவ்வொரு முதலீட்டிற்கும் நாங்கள் பொறுப்பு. வாங்கிய ஒவ்வொரு கடனும் இந்த பூமிக்கு ஒரு மதிப்பை கொடுத்திருக்கிறது. மஹிந்த ராஜபக்ஷ காலத்தில் பெறப்பட்ட அனைத்து கடன்களுக்கும் நாமே பொறுப்பு. திருடிவிட்டோம் என்று யாராவது சொன்னால் உலகில் எந்த நீதிமன்றத்துக்கும் சென்று நிரபராதி என்பதை நிரூபிக்க தயார் என சவால் விடுக்கின்றோம். போராட்டத்திற்கு பிறகு இந்த தேர்தலை எதிர்கொள்ள பயப்படுகின்றோமா என்று சமீபத்தில் எங்களிடம் கேட்கப்பட்டது. எங்கள் கைகளில் ரத்தம் இல்லை, எந்த தவறும் செய்யப்படவில்லை. எங்களை பற்றி வேறு விதமான புரிதல் இருக்கலாம். ஆனால் மக்கள் முன் வந்து வாக்கு கேட்கும் வலிமை எம்மிடம் உள்ளது. அதைத்தான் நான் சொல்கின்றேன். நான் சவாலை விரும்புகின்றேன். இந்த நாட்டை கட்டியெழுப்புவது மற்றும் உங்கள் குழந்தைகளை பாதுகாப்பது போன்ற சவாலையும் நான் விரும்புகின்றேன். அந்த சவாலை நான் வெல்வேன் என அவர் தெரிவித்தார்.
මේ රට ගොඩනගලා ඔබේ දරුවාගේ අනාගතය සුරක්ෂිත කරන අභියෝගයටත් මං ආදරය කරනවා. ඒ අභියෝගෙත් මම ජයග්‍රහණය කරනවා.
ஜனாதிபதி தேர்தல் களம் 2024. அடுத்ததாக we round up.
ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் வினாத்தாளில் இருந்து 3 வினாக்களை நீக்கி இறுதிப் புள்ளிகளை கணக்கிடுவதற்காக பரீட்சை திணைக்களம் எடுத்துள்ள தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று முற்பகல் பெற்றோர்கள் பரீட்சை திணைக்களத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டமையினால் குறித்த பகுதியில் பதற்றமான நிலைமை ஏற்பட்டிருந்தது. அதன்படி எதிர்ப்பு தெரிவித்த பெற்றோர்கள் சிலருக்கு பரீட்சை திணைக்களத்திற்குள் சென்று கடிதம் ஒன்றை வழங்குவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பெற்றோர்கள் உள்ளிட்டோர் தொடர்ந்தும் குறித்த பகுதியில் போராட்டம் நடத்தி வந்த நிலையில் போலீசாரும் கலகத்தடுப்பு பிரிவினரும் அந்த இடத்திற்கு வரவழைக்கப்பட்டிருந்தனர். இதனைத் தொடர்ந்து பெற்றோர்கள் உள்ளிட்டோர் தொடர்ந்தும் குறித்த பகுதியில் போராட்டம் நடத்தி வந்த நிலையில் போலீசாரும் கலகத்தடுப்பு பிரிவினரும் அந்த இடத்திற்கு வரவழைக்கப்பட்டிருந்தனர். இதேபோன்று இன்று பல பகுதிகளிலும் ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 2024ஆம் ஆண்டு தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற நிலையில் அதில் 3,23,879 பரீட்சார்த்திகள் தோற்றினர்.
எவ்வாறாயினும் அலவ்வ பிரதேசத்தில் உள்ள ஆசிரியர் ஒருவர் புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் வினாத்தாளில் உள்ள சில வினாக்களுக்கு நிகரான வினாக்கள் கொண்ட வினாத்தாள் ஒன்றை பரீட்சைக்கு முன்னர் வெளியிட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டது. சம்பவம் குறித்து பல தரப்பில் இருந்து கிடைத்த முறைப்பாடுகளால் பரீட்சைகள் திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்தது. இதன்படி வினாத்தாள் தயாரித்த நிபுணர்கள் குழுவின் இணக்கப்பாட்டுடன் தொடர்புடைய 3 வினாக்களை நீக்கி இறுதிப் புள்ளிகளை வழங்க பரீட்சைகள் திணைக்களம் நேற்று தீர்மானித்திருந்தது. இந்நிலையில் நடைபெற்ற தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை ரத்து செய்யுமாறும் கோரியே இன்றைய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. நாவலமுல்ல மீகொடை வீதியில் சிறிமெதுரவத்த பிரதேசத்தில் பஸ்ஸின் சில்லுக்குள் சிக்கி பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. மீகொடதெனிய பிரதேசத்தை சேர்ந்த 57 வயதுடைய பெண் ஒருவரே உயிரிழந்துள்ளார். இவர் மற்றொரு நபருடன் சேர்ந்து தனியார் பஸ் ஒன்றில் ஏறுவதற்கு முயன்ற போது பஸ்ஸின் மிதிப்பலகையில் இருந்து தவறி வீழ்ந்து பஸ்ஸின் சில்லுக்குள் சிக்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து விபத்தினை ஏற்படுத்திய பஸ்ஸானது சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மீகொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ராமேஸ்வரத்தை அண்மித்த கடற்பகுதியில் இந்திய கடல் எல்லைக்குள் அத்துமீறிய குற்றச்சாட்டில் 3 இலங்கை மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வங்காள விரிகுடா கடற்பகுதியில் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த இந்திய கடலோர காவல் படையினரால் குறித்த மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதானவர்கள் யாழ்ப்பாணத்தின் கொழும்புத்துறை மற்றும் தாழையடி உடுத்துறை ஆகிய பகுதிகளை சேர்ந்த 34, 37 மற்றும் 44 வயதுடையவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக மண்டபத்தில் உள்ள தமிழ்நாடு கடலோர பாதுகாப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
குற்றம் நடந்தது என்ன? புத்தளம் கருவலகஸ்வெவ புளியங்குளம் வெஹரகல ரஜமகா விகாரையின் தங்க சிலையை திருடுவதற்காக வருகை தந்த கொள்ளையரை கிராம மக்கள் மடக்கி பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளதாக சாலியவெவ போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று அதிகாலை வேன் ஒன்றில் குறித்த விகாரைக்கு வருகை தந்த கொள்ளையர்கள் சிலர் அங்கு பாதுகாப்பிலிருந்த சிவில் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை தாக்கி அவர்களின் துப்பாக்கிகளையும் பறித்தெடுத்து அங்கிருந்த தங்க சிலையை திருட முயற்சித்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கொள்ளையர்கள் தங்க சிலையை திருடுவதற்கு முற்பட்ட போது அங்கிருந்த சிவில் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் சத்தமாக கூச்சலிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
அந்த அலறல் சத்தத்தை கேட்டு விகாரையில் தங்கியிருந்த தேரர்களும் ஏனையோரும் இணைந்து கொள்ளையர்களை தடுக்க முற்பட்டுள்ளனர். இதனிடையே கிராம மக்களும் அங்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு விகாரையில் மக்கள் ஒன்று கூடுவதை அவதானித்த கொள்ளையர்கள் சிலர் தாம் வருகை தந்த வேனில் தப்பிச் சென்றதாகவும் அதில் மூவர் விகாரை வளவு வழியாக தப்பிச் செல்ல முயற்சி செய்ததாகவும் அந்த மூவரில் ஒருவரை அங்கிருந்த பொதுமக்கள் மடக்கி பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. எனினும் விகாரை வளவு வழியாக தப்பிச் சென்ற ஏனைய இருவரும் பொதுமக்களின் பிடியிலிருந்து தப்பிச் சென்றுள்ளனர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் சாலியவெவ போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கொழும்பு 15 பிரதேசத்தில் வீடொன்றில் அச்சுறுத்தி 14 லட்சம் ரூபாய் கப்பம் பெற்ற 4 போலீஸ் உத்தியோகத்தர்கள் முகத்துவாரம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ப்ளூமெண்டல் போலீசில் கடமையாற்றும் 2 கான்ஸ்டபிள்கள், ஒரு சார்ஜென்ட் மற்றும் கொழும்பு வடக்கு புலனாய்வு பிரிவின் அதிகாரி ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். sri lanka சுதந்திர கட்சியின் காலி ஹினிதும தொகுதியின் பிரதான அமைப்பாளராக இருந்த சம்பத் கமகே அவரது வீட்டில் வைத்து கொலை செய்யப்பட்டுள்ளார். ஹோமாகம பனாகொட சமகி மாவட்டத்தில் உள்ள அவரது வீட்டில் வைத்து இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக மீகொட போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் விசாரணைகளின் போது உயிரிழந்தவரின் திருமணத்துக்கு புறம்பான உறவு குறித்த உண்மைகளும் அம்பலமாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முச்சக்கர வண்டியில் வந்த நபர் ஒருவர் தடியால் தாக்கியதாகவும் பலத்த காயமடைந்த சம்பத் கமகே ஹோமாகம ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாகவும் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கொலை செய்த சந்தேக நபர் இதுவரையிலும் அடையாளம் காணப்படவில்லை. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன.
மேல் சப்ரகமுவ தென் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா மாவட்டங்களிலும் இன்று இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் கிழக்கு ஊவா மாகாணங்களில் பல இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அதே நேரம் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடமத்திய மற்றும் தென் மாகாணங்களிலும் இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
லெபனான் தலைநகர் பெய்ரூட் உட்பட பல பகுதிகளில் பல வெடிப்புகள் பதிவாகியுள்ளன. இந்த வெடிப்புச் சம்பவங்களில் 9 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 3000 பேர் வரை காயமடைந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காயமடைந்த 200 பேரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. லெபனானில் இயங்கி வரும் ஹிஸ்புல்லா அமைப்பை சேர்ந்தவர்கள் தங்கள் செய்தி பரிமாற்றத்திற்கு பயன்படுத்திய பேஜர் மெசேஜ் எக்ஸ்சேஞ்ச் இயந்திரங்கள் ஒரே நேரத்தில் வெடித்து சிதறியதில் அவர்கள் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. வீதிகள், வணிக வளாகங்கள், கடைகள் மற்றும் வீடுகளுக்கு அருகில் இந்த வெடிப்புகள் நடந்துள்ளன. இந்த வெடிப்புகளை இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினர் நடத்தியதாக ஹிஸ்புல்லா அமைப்பினர் குற்றம் சாட்டியுள்ளனர். இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினரால் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட ரேடியோ சிக்னல் ஜாமர் முறையை பயன்படுத்தி இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வெடிப்புகளில் ஹிஸ்புல்லாவின் மூத்த தலைவர் உட்பட பலர் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. நேரடி பேச்சுவார்த்தை நடத்தும் முன் ஈரானுடனான பகைமையை அமெரிக்கா முதலில் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று அந்நாட்டு ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் தெரிவித்துள்ளார். கடந்த ஜூலை மாதம் ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டதன் பின்னர் நடைபெற்ற முதலாவது செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போது அவர் இதனை குறிப்பிட்டிருந்தார். உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவிற்கு ஆயுதங்களை வழங்குவதாக குற்றம் சாட்டி ஈரான் மீது அமெரிக்கா மற்றும் மேற்கு நாடுகள் அண்மையில் புதிய தடைகளை விதித்தன. எனினும் இந்த குற்றச்சாட்டை மறுத்துள்ள ஈரான் ஜனாதிபதி பொருளாதார தடைகளை விதிக்க காரணமான எந்த ஆயுதங்களையும் ஈரான் ரஷ்யாவுக்கு வழங்கவில்லை என தெரிவித்துள்ளார். இதனிடையே ஈரானின் செயற்பாடுகள் இஸ்ரேல் காசா மோதல்கள் பரவுவதற்கும் பாதிப்பு ஏற்படுத்தி உள்ளதாக மேற்கத்திய நாடுகள் தெரிவிக்கின்றன. ஹமாஸை ஈரான் ஆதரிப்பதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஜூலை மாதம் ஈரான் ஜனாதிபதி பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ள வந்த ஹமாஸ் அமைப்பின் தலைவர் இஸ்மாயில் ஹனியே இந்த குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மே மாதம் 19ஆம் தேதி ஈரானின் முன்னாள் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்ததை அடுத்து புதிய ஜனாதிபதியாக மசூத் பெசஸ்கியான் தெரிவு செய்யப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
வடக்கு இஸ்ரேலில் உள்ள மக்கள் மீள்குடியேறும் வகையில் காசா மீதான போரின் இலக்குகளை இஸ்ரேல் விரிவுபடுத்தியுள்ளது. பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் பாதுகாப்பு அமைச்சரவையின் இரவு நேர கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக நெதன்யாகுவின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. லெபனானில் ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லாவின் தாக்குதலால் வடக்கு இஸ்ரேலில் உள்ள பெருமளவான மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி தெற்கு இஸ்ரேல் மீது ஹமாஸின் தாக்குதல் காசாவில் போரை தூண்டியது.
ஒரு நாள் கழித்து இஸ்ரேலுக்கு எதிராக ஹிஸ்புல்லாவும் போர் தொடுத்தது. இதனையடுத்து இஸ்ரேல் லெபனான் எல்லையில் மோதல் அதிகரித்து பிராந்தியத்தில் பெரும் அச்சுறுத்தல் ஏற்பட்டிருந்தது. போர் பதற்றம் காரணமாக பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் வடக்கு எல்லையில் உள்ள நகரங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். ஏவுகணை தாக்குதலால் அந்த பகுதிகள் மோசமாக சேதமடைந்துள்ளன. இதனால் அங்கிருந்து வெளியேறியவர்கள் சொந்த இடங்களுக்கு திரும்பவில்லை. இந்நிலையில் ஹமாசுடன் ஹிஸ்புல்லா தொடர்ந்து தன்னை இணைத்துக் கொண்டு மோதலை முடிவுக்கு கொண்டு வர மறுப்பதால் சமாதானத்திற்கான சாத்தியம் முடிந்துவிட்டது என இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். எனவே இஸ்ரேலின் வடக்கு சமூகங்கள் தங்கள் சொந்த இடங்களுக்கு திரும்புவதை உறுதி செய்வதற்கான ஒரே வழி இராணுவ நடவடிக்கையே எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.